Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் யார் பேச்சை கேட்க வேண்டும் என்பது குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்ய கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான தலைப்பு, யார் பேச்சை கேட்கறது? நண்பன் சொல்கிறான், ஏய் என் பேச்சை கேட்க மாட்டே இல்லை, குட்டீஸுங்க கூட நான் சொன்னால் கேட்க மாட்டியா? சின்ன இந்த பென்சிலுக்கெல்லாம் சண்டை வர்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரிங்க, இப்போ கூட நான் குடு குடுன்னு சொல்கிற கொடுக்க மாட்டியே, இப்படிலாம் அழகான சந்தர்ப்பங்களை இந்த அழகான இந்த மூன்று வார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. யார் பேச்சை கேட்பது, அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக. இப்போ யார் பேச்சை கேட்பது? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லை த சுய புத்தி வேணும். இப்போ நம்ம சுய புத்தினால முடிவுகள் எடுத்து தப்பு தப்பாக ஆயிடுச்சு, ஐயோ யார்கிட்டயாவது கேட்கணுமே அப்படின்னு நமக்கு தோணும். அப்போது யார் பேச்சை நம்ம கேட்கறது, அவங்கள எப்படி தேர்ந்தெடுப்பது, என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் அந்த நேரத்தில். ஒரு குழந்தையா இருக்கும்போது அவங்க தாய் தான் அதோட முதல் டீச்சர். அப்போது அந்த குழந்தை வந்து அந்த தாய் சொல் கேட்டு வளரும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களாலேயே கைடன்ஸ் கொடுக்க முடியாது, வேற யாராவது ஒரு சப்ஜெக்டில் கொடுக்க வேண்டிய நேரிடும். அப்போது எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, அவங்க அந்த துறையில் நம்ம ஸ்பெஷலாக யார் இருக்கோன்னு பார்த்து தேர்ந்தெடுத்து, இப்போல்லாம் கூகுள் ரிவ்யூலாம் பார்த்து தேர்ந்தெடுக்கிறது உண்டு. இப்போ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி ஒரு மனிதரையோ ஒரு கொள்கையையோ இவர் வழி நான் நடக்க வேண்டும், இதன்படி நான் நடக்க வேண்டும், இவர் பேச்சை கேட்க வேண்டும், எப்படி முடிவு செய்வதுன்னா, தமிழில் அழகாக ரெண்டு வார்த்தைகள் இருக்கு, மூத்தோர் முதியோர். அது என்ன மூத்தோர் முதியோர் ரெண்டுமே ஒன்று தானே, வயசானவங்க பெரியவங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் அதுக்கு ஒரு வித்தியாசம் சொல்கிறேன். மூத்தோர் அப்படின்னா என்னன்னா அறிவொளி பெற்றவர்கள், அறிவார்ந்தவர்கள்னு அர்த்தம். முதியோர் அப்படின்னா பயாலஜிக்கலாக மட்டும் வயதானவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் முதியோர் இல்லம் என்று ஒன்று ஒன்று உண்டு, மூத்தோர் இல்லம்னு அதுக்கு பேர் வைக்கல. அதோட இப்போ மூத்தோர்கள்னு யாரை சொல்லலாம்? ஒரு எடுத்துக்காட்டாக திருவள்ளுவர் இருந்தார். அவர் மூத்தோர் இந்த சமுதாயத்திற்கு. ஏன்? அவர் அறிவொளி பெற்றிருந்தார், இந்த வாழ்வியலுக்கான பல விஷயங்களை எடுத்து உரைத்தவராகவும் இருக்கிறார். அப்போ ஒரு விஷயத்துல வாழ்க்கையை வழி நடத்துவதற்கு யார் உங்களுக்கு மூத்தவர்களாக, அறிவொளி பெற்றவர்களாக, பெரியவர்களாக, மதிக்கத்தக்கவர்களாக, உண்மையிலே உங்க மனசார இவரை ஒரு மதிக்கத்தக்கவர்களாக மதி மதிக்கத்தக்கவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் வந்து அவர்களை பே அவர்கள் பேச்சை கேட்டால்தான் உங்களுக்கு அந்த இடத்துல நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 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 காலேஜ் சேரணும் காலேஜ் சேரணும் ஸ்கூல் முடிச்ச ஒரு பையன், அவங்க சொல்லுவாங்க, உறவினர்கள்லாம் இருக்காங்க, எங்கள் சித்தப்பா இந்த காலேஜ் எடுக்க சொன்னாங்க, எங்கள் பெரியப்பா அந்த காலேஜ் எடுக்க சொன்னாங்க, அதனால் நான் சூஸ் பண்ணிட்டேன். அப்படி எடுக்கக்கூடாது. அட்லீஸ்ட் அந்த இடத்துலையாவது உங்களுக்கு விருப்பமான ஒரு துறையாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இல்லாட்டி அதுக்குன்னு வழி நடத்தக்கூடிய நபர்கள் இருந்தால் அவர்கள் பேச்சை கேட்டு தேர்ந்தெடுக்கலாமே தவிர, ஜஸ்ட் because பெரியவங்க சொல்கிறாங்க கேளு, உன் மாமா சொல்கிறாங்க கேளு, அத்தை சொல்கிறாங்க கேளு அப்படின்னு யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அது ஒரு முட்டாள்தனமான முடிவாக முடிய பெரும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஒரு மூத்தோர் முதியோரோட வித்தியாசம் அதுதான். ஸோ பேச்சை கேட்க வேண்டுமானால் அந்த துறையிலும் அவர்கள் வாழ்க்கையிலும் நீ அந்த சம்பந்தமான சப்ஜெக்டில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து விட்டு நாம் அவர்கள் பேச்சை கேட்டு வழி நடத்தினால் நன்று.
யார் பேச்சை கேட்கணும்? இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறவங்க, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அதில் எக்ஸ்பர்ட்ஸ், பிழை இல்லாமல் தன் வாழ்க்கையை நடத்தி அதையே பிறருக்கு போதிக்கக்கூடிய நபர்களோட பேச்சை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும், போராட்டங்கள் கம்மியாயிடும். அதே மாதிரி வாழ்க்கையில் வளமாகவும் நலமாகவும் இருக்க மூத்தோர்கள் நிறைய வழிகாட்டி இருக்கிறாங்க. அந்த வழி நின்று வாழ்க்கையை வெற்றிகரமாக நம்ம வாழணும் என்பதை எடுத்து சொன்னாங்க. ஏன்னா போகிற போக்கில் எல்லா பேச்சையும் கேட்டோன்னு வச்சிங்க, அது வந்து சரியாக இருக்காது. அந்த வகையில் யார் பேச்சை கேட்கணும் என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யார் பேச்சை கேட்பது என்பது குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நிக்க கோபாலனுடன் விஜயகுமார்.